Hi friends, welcome to Deepavin Maadiveedu. இந்த சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மளிகை லிஸ்ட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த முறை மளிகை லிஸ்ட் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லா பொருளுமே சுத்தமாகவே தீந்து போயிருச்சு. அதனால இந்த டைம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டும் கொஞ்சம் கூடுதலாகவே வந்துருச்சு. எப்போதுமே மாதம் மாதம் வாங்கும் பொழுது கொஞ்சம் பொருள் வீட்டில் இருக்கும். அதனால் இல்லாத பொருள் மட்டும்தான் நான் வாங்குவேன். அதனால மாதம் மாதம் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. இந்த முறை பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு வரும்னு சத்தியமாக நானே கூட நினச்சி பார்க்கல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட அந்த லிஸ்ட்டை காமிச்சோடனே அவரே கொஞ்சம் ஷாக்காயிட்டார். என்ன 3 பேருக்கு இவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமாங்க, இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா பொருட்கள் வந்து நிறையா வாங்கியிருக்கேன். அது போக நீங்களுமே லீவுக்கு வர்றோம்னு வேற சொல்லியிருந்தீங்களா? அப்போ நீங்கள் வரும்போது ஜாமான்கள் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால நான் வந்து நீங்கள் வர்றனால 4 பேருக்கும் சேர்த்து வந்து நான் வாங்கியிருக்கேன். அதனால அமௌண்ட்டு கொஞ்சம் கூட வந்துருச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் அவங்கக்கிட்ட. அது போக பார்த்தீங்கன்னா மிளகாப்பொடி ஜாமானும் வேற வாங்கியிருக்கேன் எக்ஸ்ட்ரா. மிளகாப்பொடியும் வேற சுத்தமாகவே தீந்து போச்சு. இன்னும் ஒரு 2 நாள் மட்டும்தான் வரும், அதுக்கப்புறம் தீந்து போயிடுச்சு. மிளகாப்பொடி இல்லாமல் நம்ம சமைச்சோம் அப்படின்னா வீட்டில் நல்லா திட்டுவாங்க வேண்டியதான். அதனால எப்போதுமே மிளகாப்பொடிக்கு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ செட்டு தான் வாங்குவேன். இந்த முறை தான் நான் வந்து 1 கிலோ செட்டே வாங்கிட்டேன். இந்த 1/2 கிலோ செட்டு வந்து சீக்கிரத்துலேயே டக்கு டக்குன்னு தீந்து போயிடுது. அதே சமயம் அரைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கெஞ்சினோம் அப்படின்னா அவங்க போகக்கூட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் இந்த முறை நான் வந்து 1 கிலோ செட்டே நான் வாங்கிட்டேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா மல்லி மிளகாய் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அந்த சைடில் போடக்கூடிய பொருட்கள் வந்து நான் எதுவுமே வாங்கலை. சரி, அது நாளைக்கு வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டை மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போதுமே மளிகை கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஒரு லிஸ்ட்டு வந்து நான் போட்டுக்கிருவேன். வீட்டில் மொதல் செக் பண்ணி பார்ப்பேன் என்னென்ன பொருட்கள் இருக்குது இல்லைன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வரிசையாக லிஸ்ட்டை எழுதிட்டு அப்படியே நான் வந்து கடைக்கு வந்து கொண்டுட்டு போயிடுவேன். தெரிஞ்ச கடைங்கிறனால நம்ம கடையில் அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சில பொருட்கள்லாம் பெரிய சைஸ்லேயும் இருக்கும், ஸ்மால் சைஸ்லேயும் இருக்கும். அவங்களாம் அந்த லிஸ்ட்டை பார்த்து எடுத்து போட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் கூட கூட வந்துடும். எந்த சைஸ் வேணும் வேணாங்கிறத அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால நான் என்ன பண்ணிடுவேன்னா லிஸ்ட்டை கொண்டுட்டு போயிட்டு நானே நேரடியாக கடைக்கு போயிட்டு அவங்க கையில் லிஸ்ட்டை வந்து நான் கொடுக்க மாட்டேன். நானே ஒவ்வொரு பொருளாக படித்து படித்து சொல்ல சொல்ல அவங்களாவே எடுத்து எடுத்து வைப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூளெல்லாம் பெரிய சைஸ் வேணுமா, சின்ன சைஸ் வேணுமா, அதை விட ஸ்மால் சைஸில் வேணுமான்னு அவங்க கேட்பாங்க. நம்ம வந்து ரேட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லை சின்ன சைஸ் போதும், நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து இவ்வளோ தானே கம்மியாக தானே யூஸ் பண்ணுவோம், அதனால நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இல்லை சின்ன சைஸ் போதும் இல்லை பெரிய சைஸ் போதும்னு சொல்லிட்டோம்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி எடுத்து போட்டுருவாங்க. அதனால எப்போதுமே நான் லிஸ்ட்டை கொண்டுட்டு போயிட்டேன் அப்படின்னா அவங்க கையில் லிஸ்ட்டை வந்து நான் கொடுக்க மாட்டேன். நானே ஒவ்வொரு பொருளாக சொல்ல சொல்ல அவங்க வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சுருவாங்க. நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுலேருந்து பணத்தையுமே நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஹோல்சேல் கடை இல்லை வேறு எந்த கடைக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக நீங்களே பொருட்களை வந்து சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து பணத்தை வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, எல்லா பொருட்களுக்குமே பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நம்மளுக்கு கம்மியாக தான் இருக்கும் ஹோல்சேலில் வாங்கும் போது. இதே நீங்கள் சூப்பர் மார்க்கெட் அல்லது சின்ன கடையிலலாம் போனீங்க அப்படின்னா அதில் என்ன ரேட் இருக்கோ அதே ரேட்டை தான் நம்மளுக்கு வந்து தருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு 3000க்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா இதே சூப்பர் மார்க்கெட்டில் அந்த சின்ன சின்ன மளிகை கடையிலலாம் போய் வாங்கினோம் அப்படின்னா 3000த்தில் உள்ள அமௌண்ட்டு 4500 ரூபாய் 5000 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே நான் ஹோல்சேலுக்கு தான் நான் போய் வாங்குவேன். நம்மளால் பணத்தையுமே மிச்சப்படுத்த முடியும், பொருளுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப தரமாக சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த எக்ஸோலாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா சோப்பில் 12 பீஸ் நான் வாங்கியிருக்கேன். 12 பீஸ் வாங்கினோம் அப்படின்னா நம்மளுக்கு 60 ரூபா வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 57 ரூபா தான். அதே மாதிரி 20 ரூபா சர்ஃப் எக்ஸல் சோப்பு 6 பீஸ் வாங்கினோம் அப்படின்னா 120 ரூபா வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 114 ரூபா தான் வருது. இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். எக்ஸ்ட்ரா பொருள் என்னென்ன நான் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சபினா தூள் வாங்கியிருக்கேன், வேர்க்கடலை வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன் 1/2 கிலோ, ரவை ஒரு பாக்கெட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன், கம்பு மாவு ஒரு பாக்கெட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். அப்புறம் தீப்பெட்டி பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு பண்டல் தான் வாங்குவேன். இந்த முறை 2 பண்டல் சேர்த்து வாங்கியிருக்கேன். மண்டவெல்லம் 1 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன். திணை பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நான் வாங்கியிருக்கேன். அது 1 கிலோ 100 ரூபாயின்னு சொன்னாங்க. நான் 1/2 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம முருகர்கிட்ட வேண்டுதல் வைக்கும் பொழுது முருகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் வந்து முழுசாவே நிறைவேறும். அதனால இந்த முறை பார்த்தீங்கன்னா திணை வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா துவைக்கிற சோப்பு, குளிக்கிற சோப்பு, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, அதே மாதிரி பேஸ்ட்டு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் இதிலே நான் ஸ்டோர் பண்ணிடுவேன். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஷாம்பு வாங்குறதுக்கே நான் மறந்துட்டேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் சின்ன கடையில் ஒரு 10 ரூபாய்க்கு ஷாம்பு வாங்கினேன். சரி அதை வச்சே ஒரு நம்மளுக்கு எத்தனை நாளைக்கு வருதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என் பையனுக்கு வந்து சோப் வந்து வாங்கலை. அவன் கேட்ட சோப் வந்து அந்த கடையில் இல்லை, மெடிக்கலில் தான் வாங்கணுமா அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி ஒரு முறை கேட்டு பார்ப்போம், இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம், இல்லாட்டினா மெடிக்கல்லே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க அந்த சோப் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மீதி பெரிய பெரிய பொருள்லாம் பெரிய பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். தேவையான அளவு மட்டும்தான் நான் கிச்சனில் வந்து வச்சுக்கிருவேன். இந்த மளிகை லிஸ்ட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2962 ரூபாய் வந்திருக்கு. அது போக தனியாக அந்த மல்லி, மிளகாய்த்தூள், அப்புறம் கடலை மிட்டாய் பாக்கெட் வாங்கினதோட 365 ரூபாய் வந்திருக்கு. ஓகே, thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.